பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். அணைக்கட்டு தொகுதியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தொகுதி தலைவர், செயலாளர், மகளிர் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்வதற்கான ஆலோசனை கூட்டத்தை நடத்துவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறோம். சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் தொகுதி செயலாளர் தலைவர்களை நியமனம் செய்யப்பட உள்ளோம், மகளிர் பொறுப்பாளர்களை நியமனம் செய்ய உள்ளோம் என்று எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் 7 நியமன குழுக்கள் நியமனம் செய்யப்பட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் புதிய பொறுப்பாளர்களை தேர்வு செய்வதற்கான பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு அணைக்கட்டு தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்வதற்கான பணிகளை தொடங்கக்கூடிய இந்த வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய தினம் ஒரு நிகழ்வு தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணகரத்தில் அருகில் தங்கள் பகுதியில் ஒரு மதுக்கடை அமைக்க வேண்டும் என்று பெண்கள் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக போராட்டம் நடத்தினார்கள் என்ற ஒரு செய்தியை பார்த்து பெரும் அதிர்ச்சி அடைந்தேன். நாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா அல்லது வேற எங்கேயாவது இருக்கிறோமா? பெண்களே மதுக்கடைகளை திறக்க வேண்டும், அதிலும் அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் எங்கள் ஊரை சார்ந்தவர்கள் மது அருந்துவதற்கு 20 கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது, எங்கள் ஊரை சுற்றி சந்துக்கடைகள் நிறைய இருக்கிறது, ஒவ்வொரு சந்துக்கடையிலும் விற்கக்கூடிய மதுபானங்களுடைய விலை பாட்டில்களுடைய விலையை விட அதிகமாக இருக்கிறது, இதனால் மது அருந்துபவர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள், எனவே எங்கள் கிராமத்திலேயே மதுக்கடைகள் திறக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தியதாக எல்லா செய்திகளிலும் எல்லா ஊடகங்களிலும் வந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது. இது குறித்து அங்கே என்ன நடந்தது என்று விசாரிப்பதற்காக அதை அறிந்தபோது இன்றைக்குத்தான் அதனுடைய பின்னணி என்ன என்பது தெரிய வந்தது. என்னவென்றால், தமிழக அரசு ஒரு மதுக்கடையை அங்கே திறப்பதற்கு கட்டிடத்தை கட்டி அதை திறப்பதற்கு முயற்சி செய்யக்கூடிய வேளையில் அந்த பகுதியை சார்ந்தவர்கள் அந்த இடத்தில் கடையை திறக்கக்கூடாது என்று போராட்டம் செய்கிறார்கள். அந்த கடையை திறப்பதற்கான முயற்சிகளை அரசு மேற்கொள்கிறது. இது சாத்தியமில்லை என்பதனால் சாதாரணமாக அரசியல் கட்சிகள் தேர்தல் சமயங்களில் தலைவர்கள் வருகையின் போது 200-300 கொடுத்து பெண்களை அழைத்து வருவார்கள். அதே போன்று நேற்றைய தினம் அந்த பகுதியில் இருந்த பெண்களை இது போன்ற நம்ம பகுதியில் சந்துக்கடைகள்லாம் நடக்குது, அதனால நிறைய பேர் எல்லா நேரங்களிலும் மது அருந்துறாங்க, சந்துக்கடைகளை மூடணும் அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்தலாம் வாங்கன்னு சொல்லி அவர்களை தவறாக தகவல்களை வழங்கி அதன் அடிப்படையில் நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அந்த பெண்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் தருமபுரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கபுரம் பகுதியை சார்ந்த லட்சுமி என்பவர் இன்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில நாங்கள் மதுக்கடை வேணும்னு போராட்டம் பண்றதுக்காக போல, சந்துக்கடை வேணான்னு சொல்றதுக்காக போனோம். போன இடத்துல திடீர்னு இப்படி ஒரு போராட்டம் நடந்தது. இது போனீங்களம்மா, இது நீங்களா போனீங்களா அல்லது உங்களை கூட்டு போனாங்களா? எங்களை கூட்டுட்டு போனாங்க. நீங்க உங்களை அழைச்சிட்டு போறதுக்கு ஏதாவது பணம் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா தலையை சொரிஞ்சிட்டு சொல்லுது, 300 ரூபா கொடுத்தாங்க. இதை விட ஒரு அவலம் தமிழ்நாட்டில் வேற என்ன இருக்க முடியும்? அப்பாவி பெண்களை மதுவினால் பெருமளவில் பாதிக்கப்படுவது பெண்கள். அந்த பெண்களையே கொண்டு போய் நிறுத்தி மதுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக மதுக்கடையை திறக்கும் முயற்சியை தமிழக அரசு மேற்கொள்வது அசிங்கம், கேவலம். இதற்கு அந்த பகுதியில் இருந்த டாஸ்மார்க் மேனேஜரை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர், அவர்தான் டாஸ்மார்க் இன்ஸ்பெக்டர் ஆஃப் டாஸ்மார்க், அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும். அரசியல் சாசனம் சரத்து 47 சொல்லுகிறது, மது என்பது மருத்துவ பயன்பாடு தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் பயன்படுத்தக்கூடாது என்று அரசியல் சாசனம் சொல்லுகிறது. ஆனால் ஒரு அரசாங்கம் மதுவை விற்பதற்கு முயற்சி செய்கிறது. இல்லாத ஒன்றை இருப்பது போன்று காட்டக்கூடிய முயற்சியை தமிழக அரசு தொடர்ந்து செய்கிறது. மது வேண்டாம் என்பது பெண்களுடைய ஏகோபித்த முடிவு. எந்த தாய்மார்களும் மதுக்கடை வேண்டும் என்றோ எங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களாம் மது அருந்த வேண்டும் என்றோ விரும்புவதில்லை. ஆனால் மதுக்கடைகள் வேண்டும் என்று பெண்கள் போராட்டம் நடத்துவதை போன்ற ஒரு தோற்றத்தை நேற்றைய தினம் தமிழக அரசு ஏற்படுத்தியது. இதே போன்றுதான் தமிழ்நாட்டில் 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் 10.5 விழுக்காட்டை விட கூடுதலான இடங்களை பெறுகிறார்கள் என்ற ஒரு தவறான தோற்றத்தை தமிழக அரசு ஏற்படுத்த முயற்சி செய்தது. இதைத்தான் எங்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக கடுமையாக அதை எதிர்த்தார். குரூப் 1 தேர்வில் 2013 2024 வரை நியமனம் செய்யப்பட்டவர்களில் வெறும் 7.7% மட்டும்தான் வன்னியர்கள் அந்த 20 விழுக்காட்டில் பயனடைந்திருக்கிறார்கள் என்ற தகவல்களை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழங்கினார்கள். அது எல்லா ஊடகங்களுக்கும் வந்தது. இன்று வரை அரசு அதை மறுக்கவில்லை, அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. இடஒதுக்கீடு வழங்குவதற்கான அத்தனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட அரசு திடீரென்று இப்பொழுது மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று அவர்கள் பின்வாங்குகிறார்கள். சமூக நீதி கொள்கையில் திராவிட முன்னேற்றக் கழகம் இப்பொழுது தள்ளாடி கொண்டிருக்கிறது, தடுமாறிக் கொண்டிருக்கிறது, தடமாறிக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி ஒரு இயக்கம். அந்த சமூக நீதி இயக்கத்தின் அடிப்படையில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பல இடஒதுக்கீடுகளை வழங்கியவர். இஸ்லாமியர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கான 3% இடஒதுக்கீடு, இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், மிக பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் என்று சொல்லக்கூடிய 20 விழுக்காடு இடஒதுக்கீடு இத்தனையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கோரிக்கை போராட்டத்தை தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அப்படிப்பட்ட அரசியல் சமூக நீதி பின்னணியை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையில் பெரும் தடுமாற்றத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவர்கள் விளக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்ததிலிருந்து பல்வேறு பிற்படுத்தப்பட்ட ஆணையங்கள் தமிழ்நாட்டில் நியமிக்கப்பட்டது. சட்டநாதன் ஆணையம், அம்பாசங்கர் ஆணையம், நீதியரசர் ஜனார்த்தனம் அவர்களுடைய பல்வேறு பரிந்துரைகள் தான் இப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஜனார்த்தனம் அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது, அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. இப்பொழுது வன்னியர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய 10.5 இடஒதுக்கீட்டிற்கான பரிந்துரையும் நீதியரசர் ஜனார்த்தனம் அவர்களால் வழங்கப்பட்டதுதான். ஆனால் இன்றைக்கு தமிழக அரசு சொல்லுகிறது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவும் இதுபோன்ற தரவுகளை தருவதற்கும் மாநில பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் நடத்த முடியும் என்று சொல்வது சமூக நீதி கொள்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் மிக தவறான போக்கை கடைபிடிக்கிறார்கள் என்பதை இது மிக தெளிவாக காட்டுகிறது. இந்த தருணத்தில் தமிழக முதல்வரை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, எங்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு தருவதாக நீங்கள் நடத்திய நாடகத்தை நாங்கள் நம்பிவிட்டோம். 2 ஆண்டுகளுக்கு முன்பு 2023 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு தரவுகளை திரட்டி அரசிற்கு வழங்க வேண்டும் என்று பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு ஒரு அரசாணையை வெளியிட்ட அரசு, அதற்கு பிறகு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தினுடைய தலைவரை மாற்றியது. அதற்கு பிறகு கல்வி வேலைவாய்ப்பில் 20 விழுக்காட்டில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களுடைய வாய்ப்புகள் எந்த அளவுக்கு கிடைத்திருக்கிறது என்பதற்கான தரவுகள் திரட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் குரூப் 1 தேர்வில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் முழுமையாக இல்லை. இதுதான் அவர்களுக்கு நாங்கள் சுட்டிக்காட்டியது. பல்வேறு கூட்டங்கள் நடைபெற்றது. நான் இந்த நேரத்தில் அதை நினைவுபடுத்த விரும்புவது என்னவென்று சொன்னால், ஏதோ தமிழக அரசு ஒரு முடிவெடுத்து விட்டது, இதை கடந்துவிட்டு போகலாம் என்று நாங்கள் இருந்துவிட முடியாது. இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. 21 உயிர்களை பலி கொடுத்து பெற்ற இடஒதுக்கீடு இன்றைக்கு வன்னியர்களுக்கு கிடைக்காத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். 89இலிருந்து இன்று வரை பயனடைந்த விவரங்களை தாருங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதில் என்ன சிரமம் அரசிற்கு இருக்கிறது? தமிழக முதலமைச்சர் சொல்லுகிறார், மத்திய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு அமைச்சர் சொல்லுகிறார், 10.5 விட கூடுதலாக வன்னியர்கள் இடம்பெறுகிறார்கள் என்று சொல்கிறார். பிற்படுத்தப்பட்ட ஆணையம் சொல்லுகிறது, இந்த தகவல்கள் எல்லாம் திரட்டுவதற்கு மேலும் ஒரு வருட காலம் அவகாசம் வேண்டும் என்று சொல்லுகிறது. திடீரென்று இந்த தகவல் அறியும் சட்டம் என்ற அடிப்படையில் ஒரு தகவலை வழங்கி அதை கொண்டு தமிழ்நாட்டில் வன்னியர்கள் பெருமளவில் இடம்பெறுகிறார்கள் என்ற ஒரு தோற்றத்தை தமிழக அரசு இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வன்னியர்களுக்கு துரோகம் இழைக்கிறது. குறிப்பாக எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய நம்பிக்கைக்கு துரோகம் இழைக்கிறார் தமிழக முதலமைச்சர். மிக பெருமளவில் ஸ்டாலின் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர் பல தருணங்களில் பேசினார். அவர் கொடுத்துருவார், அவர் கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன், போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இருக்காது, அவர் கலைஞருடைய மகன், நிச்சயமாக செய்வார், கொடுப்பதாக என்னிடம் சொல்லியிருக்கிறார் என்று பல தருணங்களில் பத்திரிகையாளர்களிடம் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார். அப்படித்தான் எங்களை எல்லாம் நம்ப வைத்தார். ஆனால் இன்றைக்கு தான் கொடுத்த வாக்குறுதி, தான் கொடுத்த அந்த நம்பிக்கையை தகர்த்தெறிந்துவிட்டு எங்களால் முடியாது என்று கைவிரித்திருக்கிறார். இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தினுடைய மக்களுடைய முதுகிலே குத்தக்கூடிய பணியை தமிழக முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். இதற்கான தகுந்த பாடத்தை நாங்கள் புகட்டுவோம். எங்களுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அடிப்படையில் சொல்லுகிறது? யார் உங்களுக்கு இந்த ஆலோசனை கொடுத்தது? யாரிடம் சட்ட ஆலோசனை பெற்று இந்த கருத்தை நீங்கள் சொல்கிறீர்கள்? தமிழ்நாட்டில் இப்பொழுது அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்கள் இருக்கிறார். இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது முன்னாள் தலைமை வழக்கறிஞராக மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தலைமை வழக்கறிஞராக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த விடுதலை அவர்கள் இருந்தார். இவர்களெல்லாம் தமிழக அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்று சொன்னார்களாம் என்பதை தமிழக அரசு விளக்க வேண்டும். இப்பொழுது PS Raman இருக்கிறார். தமிழக அரசிற்கு, தமிழகத்திற்கு இந்த உரிமை இல்லை என்று நமது தமிழகத்தினுடைய தலைமை வழக்கறிஞர் சொல்ல முடியுமா?
அப்படி சொன்னால் எப்படிப்பட்ட விளைவுகள் ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், மத்திய அரசு நடத்தினால்தான் நாங்கள் நடத்த முடியும் என்று சொல்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணியில் இருக்கிறது, நீங்க போய் கேளுங்க என்று சொல்றார். நாங்கள் கேட்கிறோம், தொடர்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறோம், அவர்கள் செய்யவில்லை. ஒருவேளை பாரதிய ஜனதா தேசிய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்படி சொல்லிவிட்டால் தமிழ்நாடு அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுமா? தேசிய கொள்கை தான் தமிழகத்தினுடைய கொள்கையா? தேசிய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை நடத்தினால் அது இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் என்று சொல்லக்கூடிய OBC பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்குத்தான் வழிவகை செய்ய முடியும். ஒரு மாநில அளவில் SC Arunthathiyar, பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர், மிக பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், இப்படி பல்வேறு உள் ஒதுக்கீடுகளை வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மாநில அரசு நடத்தக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பால் தான் நடத்த முடியும். இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது சமூக நீதிக்காக நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடியவன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன், மிகப்பெரிய முட்டாள்தனமான வேலையை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனை வாருங்கள் விவாதிப்போம் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழைத்தார். இன்று வரை திமுகவில் இருந்து அதற்கு பதில் இல்லை. ஏன் அவர்கள் அழைக்க, ஏன் அதற்கு மறுக்கிறார்கள்? வரட்டும், விவாதிப்போம். நாங்கள் கேட்பது தமிழ்நாட்டில் வெள்ளை அறிக்கை. இந்த வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும். இது பாட்டாளி மக்கள் கட்சி வைக்கக்கூடிய கோரிக்கை. தொடர்ந்து இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது அவசியம். 2010ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கில் நீங்கள் 69 விழுக்காடு 50 விழுக்காட்டை தாண்ட வேண்டும் முடிவு செய்தால் தமிழ்நாட்டில் 69 விழுக்காட்டிற்கு மேல் பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் இருக்கிறார்கள் என்ற விவரத்தை திரட்டி அதனை பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திடம் கொடுத்து அதன் அடிப்படையில் உங்கள் இடஒதுக்கீட்டை உறுதி செய்யுங்கள் என்று சொன்னது. 2010 11ஆம் ஆண்டு அந்த வழக்கு மீண்டும் வந்தது. எங்களுக்கு இன்னும் அவகாசம் வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. அந்த அவகாசத்தை வழங்கி உச்சநீதிமன்றம் அப்பொழுது இதை எடுத்து நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னது. அதன் அடிப்படையில் தான் 2022ஆம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதியரசர் குலசேகரன் அவர்களுடைய ஆணையத்தை நியமித்தார். 6 மாத காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது, அதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று அந்த அரசாணையில் தமிழக அரசு குறிப்பிட்டது. ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த காலக்கெடு நீட்டிப்பதையும் கைவிட்டுவிட்டு குலசேகரன் ஆணையம் அந்த தகவலின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான பணிகளையும் மேற்கொள்வதற்கான நிதிகளையும் ஒதுக்காமல் அதை அப்படியே கிடப்பிலே போட்டு விட்டார்கள். இப்பொழுது மத்திய அரசு நடத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
2028 உச்சநீதிமன்றத்தில், நான் இங்க வேலூர்ல இருக்கீங்கிறதுக்காக சொல்ல, இது மிக மிக முக்கியமான செய்தி. உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தார்கள். அதில் நாங்கள் நீதிபதி குலசேகரன் ஆணையத்தை தமிழ்நாட்டில் நியமனம் செய்திருக்கிறோம், 6 மாத காலங்கள் அவகாசங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை கிடைக்கப்பெற்றவுடன் சாதிவாரி அந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கான அளவை நாங்கள் உறுதி செய்வோம் என்று ஒரு பிரமாண பத்திரத்தை, அபிடவிட்டை உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்தது. மராட்டா வழக்கு முடிந்த பிறகு மீண்டும் விசாரணைக்கு வருகின்ற பொழுது அந்த வழக்கை எடுத்துக் கொள்கிறோம் என்று உச்சநீதிமன்றம் சொன்னார்கள். மராட்டா வழக்கு முடிக்கப்பட்டிருக்கிறது. உள் ஒதுக்கீடு வழங்குவது, இன்டர்னல் ரிசர்வேஷன் வழங்குவது மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது என்பதை சமீபத்தில் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அருந்ததியர் இடஒதுக்கீடு உள்ளிட்ட பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ஒதுக்கீடு தொடர்பான வழக்கில் அந்த தீர்ப்பை அரசியல் சாசன அமர்வு வழங்கியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருகின்ற பொழுது எந்த நிலைப்பாட்டை தமிழக அரசு மேற்கொள்ளப் போகிறது? இதற்கு பதிலளிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டை பயன அனுபவிக்கக்கூடியவர்களின் சார்பாக இந்த கேள்வியை கேட்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்காக கேட்கல, வன்னியர்களுக்காக கேட்கல, எங்களுக்காக என்று கேட்கவில்லை. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டினுடைய பயனை அனுபவிக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய குரலாக இந்த கேள்வியை தமிழக அரசுக்கு கேட்கிறேன். உச்சநீதிமன்றத்தில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு வந்தால் என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? இதற்கு தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும். 69க்கு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரணம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுக அரசும் தான். சமூக நீதிக்காக பேசக்கூடிய எந்த இயக்கமும் இது குறித்து வாய் திறக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டிய அவசியமும் பொறுப்பும் எல்லா மாநிலங்களை விட தமிழகத்திற்கு தான் இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லி வருகிறோம். அதை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். போலாமா?
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சென்னையில் நடந்த போராட்டத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க. அப்போ வந்து உங்க தலைவர் அன்புமணி வந்து அந்த குழந்தை மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருந்ததா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது வந்து குழந்தை மேல வழக்கு பதிவு பண்ண
இதுதான் இது வினோதமா இருக்கு. ஒரு போராட்டம் நடத்துவது என்பதும் தன்னுடைய தந்தை மரணத்திற்கு நியாயம் வேண்டும் என்று சின்ன குழந்தை, ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மனைவி, அந்த குழந்தை, போராட்டம் நடத்திய இயக்குனர் ப. ரஞ்சித் ஆகியோர்கள் மீது வழக்கு தொடுத்திருப்பது என்பது ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கக்கூடிய வேலை என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இதுதான் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய பணி.
இல்ல, அதுதான் தமிழக அரசு வந்து அன்புமணி அவர்கள் வந்து பொய்யான தகவலை பரப்பியிருக்காரு, குழந்தை மேல வழக்கு பதிவு பண்ணலன்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அவர்கள் அது அவங்க சொல்றாங்க. நேற்று வந்த செய்தி, உங்களை மாதிரி ஊடகங்கள் வந்த செய்தியை வச்சுதான் நாங்கள் சொன்னோம்.
வழக்கை முதலில் தாக்கல் செய்துவிட்டு இப்பொழுது நாங்கள் சொன்னவுடன் அந்த பெயரை நீக்குகிறார்கள். எங்களுக்கு என்ன தெரியாதா? நாங்கள் எங்களுக்கு காவல்துறையில் எங்களுக்கு யாரும் ஆள் இல்லையா? உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் இல்லையா? அங்கே என்ன நடந்தது? இப்படி ஒரு வழக்கு போட்டதாகவே பத்திரிகைகளுக்கு ஊடகங்களுக்கு தகவல் கொடுத்தது காவல்துறை. இப்பொழுது இது போன்ற ஒரு எதிர்ப்பு வந்தவுடன் உடனடியாக நாங்கள் போடல அப்படின்னு சொல்றது. நான் சொல்றேன், அந்த மனைவி, அவர் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மனைவியின் மீது கூட ஏன் வழக்கு போடணும்? இயக்குனர் ப. ரஞ்சித்தின் மீது கூட ஏன் வழக்கு போடணும்? அவர் என்ன கேட்கிறார்? இந்த கொலையில் பல்வேறு நிறைய பேர் கொலை கைது செய்யப்படுறாங்க. அதனுடைய அந்த வழக்கு விசாரணை நீண்டு கொண்டே போகிறது. பல்வேறு காரணங்கள் பின்னணியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அரசியல் காரணங்களும் இதில் இருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சிகள் அதில் தொடர்புடையதாக இருக்கிறது. பலரை இதுவரையில் அந்த கட்சியிலிருந்து நீக்கி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது தமிழகம் அதிலிருந்து விலகி கொண்டு ஒரு சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டால் ஒரு உண்மையான தெளிவான முடிவு வரும் என்பது இது ஒரு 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 பாதிக்கப்பட்டவர் சார்பில் இயக்குனர் ப. ரஞ்சித்தோ அல்லது மற்றவர்களோ கேட்பதில் என்ன தவறு? அப்படி அது போன்ற ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடாது என்று சொல்வது ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல். எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லாத போது ஜனநாயகத்தையும் மனித உரிமையையும் பேசக்கூடிய இயக்கம், ஆட்சிக்கு வந்த பிறகு மனித உரிமை பேசுகிறவர்களையும் ஜனநாயகத்தை பேசுகிறவர்களையும் குரல் வலையை நெரிப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடாக கொண்டிருக்கிறார். இப்போ இன்னொன்று கூட நான் சமீபத்தில் பார்த்தேன், அதை நான் சொல்லியிருந்தோம். சமீபத்தில் நமது சவுக்கு சங்கர் மீது இரண்டாவது தடுப்பு காவல் ஆணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வந்தது. இதை பார்த்தவுடன் எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த மாவீரன் குரு அவர்கள் மீது எப்படி ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதோ அதே போன்ற நடவடிக்கையை இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறார்கள். மாவீரன் குரு அவர்கள் மீது, அவர் மீது ஒரு தடுப்பு காவல் சட்டம் போடப்படுகிறது. அதை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவர்களை கைது செய்தார்கள். அதை மத்திய அரசு அந்த தடை, அந்த உத்தரவை, தடுப்பு காவல் உத்தரவை ரத்து செய்கிறார்கள். அவர் வெளியே வருகின்ற அடுத்த நிமிடம் அவர் மீது இன்னொரு தடுப்பு காவல் உத்தரவை போடுகிறார்கள். அதற்கு பிறகு இன்னொரு தடுப்பு காவல் உத்தரவை போட்டார்கள். அதே போன்றுதான் இப்பொழுது சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கிறது. ஆனால் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவை ரத்து செய்த உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியதை மீண்டும் ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழக இந்த அரசு அது தவறாக பயன்படுத்தியிருக்கிறது. உயர்நீதிமன்றம் சொல்லுகிறது, கருத்துரிமை அடிப்படையில் தகவல்கள் சொன்னால் அதை கருத்துரிமை அடிப்படையிலும் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதில் இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் சொன்னது. ஆனால் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் ஒரு தடுப்பு காவல் உத்தரவை பிறப்பித்திருப்பது என்பது மிக தவறானது. இந்த போக்கை தமிழக அரசு கைவிட வேண்டும்.
நிச்சயமா ஜனநாயக படுகொலை. இதில் விட வேற என்ன இருக்குது? ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவு பிறப்பித்த பிறகு அது நீதிமன்றம், அதுவும் இங்கே செல்கிறார்கள், உச்சநீதிமன்றம் செல்கிறார்கள், உச்சநீதிமன்றம் மீண்டும் உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்புகிறது. இதற்கு முன்பாகவே 2 நீதிபதிகள் விசாரித்தார்கள். அதில் ஒரு நீதிபதி இதற்கு முன்பே ரத்து செய்தார். இவ்வளவு பின்னணிக்கு பிறகும் பெருமளவில் ஊடகங்களில் பேசப்பட்டு அந்த வழக்கெல்லாம் ஊடகங்களில் பத்திரிகைகளில் வெளிவந்த பிறகும் இப்பொழுது மீண்டும் ஒரு தடுப்பு காவல் உத்தரவு என்பது யாராவது ஒருவரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீங்க சொல்லுங்க. இது ஒரு ஜனநாயக மரபா? இப்படி இன்றைக்கு போட வேண்டிய தடுப்பு காவல் உத்தரவை என்னைக்கே போட்டிருக்கலாமே. ஒரு வழக்கு முடிந்த பிறகு இன்னொரு வழக்கு, ஒரு வழக்கு முடிந்த பிறகு இன்னொரு வழக்கு என்று சொல்வது என்பது நிச்சயமாக ஒரு அடிப்படை உரிமைக்கு எதிரானது. இந்த நிலைப்பாட்டை தமிழக அரசு மேற்கொண்டிருப்பது தவறானது.
இன்னைக்கு தேதிக்கு தமிழகத்துல நான் புதல்வன் திட்டம் உட்பட பல ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க சார். கடைசியா வந்து தமிழ் புதல்வன் திட்டம் வந்து கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நான் அப்புறமா பேசுறேன்.
ஏன்னா அந்த ஃபேக்ட் செக்கிங்னு ஒன்று இருக்கு.
இன்னைக்கு கூட்டம் இருக்கு, நான் அப்புறம் பிறகு பேசுறேன். இப்ப நிகழ்ச்சி இருக்கு.
இல்ல சார், அந்த கொஸ்டின் ஏன் கேட்டா, அந்த அன்புமணி மகள் மேல, சாரி, அந்த ஆம்ஸ்ட்ராங் மகள் மேல வழக்கு இல்லைன்னு சொன்னது வந்து ஃபேக்ட் செக்கிங் புதுசாக ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இதெல்லாம் போய் செய்தின்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு வந்து அந்த ஃபேக்ட் செக் மூலமா.